வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா துளசின்ற மூலிகையை பற்றின ஒரு அற்புதமான ஒரு மருத்துவ குறிப்பை பற்றி பார்ப்போம். ஸோ எல்லாருக்குமே தெரியும் உங்களுக்கு துளசி வந்து உடலில் வந்து லங்ஸில் வேலை செய்கிற, அதாவது சுவாச கோளாறை சரி செய்கிற ஒரு அற்புதமான மூலிகைன்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இந்த துளசியை வந்து கொஞ்சம் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு, ஒரு சிட்டிகை மஞ்சத்தூளும் போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி ஒரு துளசி குடிநீரை எடுக்கும்போது அது என்னென்ன மாதிரி பிரச்சனைகளை வந்து உடலில் வந்து தீர்க்குதுன்னு பார்த்தீங்கன்னா, உடலில் இருக்கிற சளி தொந்தரவுகள், அப்புறம் ஆஸ்துமா ப்ராப்ளம், அப்புறம் உடலில் இருக்கிற வந்து பார்த்திங்கன்னா கெட்ட கொலஸ்ட்ராலை கரைக்கிற தன்மை, நரம்புகளை பலப்படுத்தும் ஒரு அற்புதமான மூலிகையும் கூட. அது மட்டும் இல்லாமல் எல்லா நோய்க்கும் காரணம் முக்கியமான ஒரு காரணமான ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஃப் பண்ணுற ஒரு அற்புதமான மூலிகையும் கூட. அப்புறம் வந்து ஸ்ட்ரெஸ்னால் வர தலைவலி, உடல் அஜீரண கோளாறுகள், அதுக்கப்புறம் கேஸ் ப்ராப்ளம், இல்லை வயிறில் ஏதாவது ஒரு சின்ன இன்ஃபெக்ஷன் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயத்துக்கெலாம் கூட துளசி வந்து அற்புதமாக வேலை செய்யும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக கிட்னி ஸ்டோனுக்கு ஒரு அற்புதமான ஒரு மூலிகையும் கூட இந்த துளசி. ஸோ இந்த மாதிரி துளசியை வந்து குடிநீராகவும் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதே துளசியை வந்து ஹோமியோபதிக்கலாக ப்ரிப்பரேஷன் பண்ணி ocimum San அப்படிங்கிற மருந்தாக வந்து உங்களுக்கு ஹோமியோபதியில் கிடைக்கிது. சரிங்களா? ஸோ இந்த துளசியை வந்து நீங்கள் எவ்வளோ டோசேஜ் எடுத்துக்கணும் அப்படின்னு, இப்போ ஒரு துளசி குடிநீரை எடுத்துக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து எவ்வளோ டோசேஜ் எடுத்துக்கணும், எந்த மாதிரிலாம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதையும் அளவுகளை உங்கள் மருத்துவரை கேட்டு கன்சல்ட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் மருந்தாக கிடைக்கணும் அப்படின்னாலும் உங்களுக்கு ஹோமியோபதியில் உங்களுக்கு அது இண்டிகேட்டட் மெடிசனாக இருந்தால் உங்கள் மருத்துவர் மூலமாக ஆலோசனை கேட்டுக்கிட்டு இந்த மருந்தை நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பற்றின சந்தேகங்கள் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, அந்த நம்பர் மூலமாக தொடர்பு கொண்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் கன்சல்டேஷன் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.